தமிழ் சினிமாவில் 1980கள் காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பெருமைக்கு சொந்தக்காரராக இருந்தவர் பாரதி ராஜா. அதுவரை குடும்ப பின்னணியே உறவுகளை மையப்படுத்திய படங்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் பாரதி ராஜா கிராமத்து வாசனை மிக்க படங்களோடு அந்த காதல் கதைகளையும் வித்தியாசமான முறையில் காட்டத் துவங்கினார். அவருடைய முதல் படமான 16 வயது நிலை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை இந்த சினிமாவிற்கு கொண்டு வந்திருக்கிறார் பாரதி ராஜா. இயக்குநராக மட்டுமல்லாமல் சிறந்த நடிகராகவும் தன்னை நிரூபித்திருக்கிறார். ஏராளமான படங்களில் தாத்தாவாக, அப்பாவாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களிடம் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறார் பாரதி ராஜா. இந்த நிலையில் பாரதி ராஜாவை பற்றிய ஒரு செய்தி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. அதாவது தன்னுடைய முதல் மரியாதை படத்தில்தான் சிவாஜி முதன் முதலில் மேக்கப் இல்லாமல் நடித்தார் என பாரதி ராஜா சொன்னதாகவும், அந்த செய்தி தவறான செய்தி என்றும் திரை விமர்சகர் இதயகனி விஜயன் கூறியிருக்கிறார். முதல் மரியாதை படத்தில் சிவாஜி விக் அணிந்து கொண்டு மேக்கப் போட்டு வர அதை பார்த்த பாரதி ராஜா மேக்கப்பும் வேண்டாம் விக்கும் வேண்டாம் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே நடித்தும் கொடுத்தார் சிவாஜி. ஆனால் இந்த படம்தான் முதன் முதலில் சிவாஜி மேக்கப் போடாமல் நடித்த படம் என்பது தவறு என விஜயன் கூறியிருக்கிறார். சினிமாவில் இத்தனை வருட காலம் இருந்தும் பாரதி ராஜா இப்படி சொல்வது அழகல்ல என்றும், ஒருவேளை முதல் மரியாதை படம் அவர் படம் என்பதால் தான் இப்படி சொல்கிறார்களா தெரியவில்லை எனவும் இதயக்கனி விஜயன் கூறுகிறார். முதல் மரியாதை படத்திற்கு முன்பே சிவாஜி நெஞ்சிருக்கும் வரை படத்தில் மேக்கப் இல்லாமல் தான் நடித்திருக்கிறாராம். அதேபோல் சிவந்தமன் படத்தில் ஒரு சில காட்சிகள் பாடல் காட்சிகள் என வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டதாம். அப்படி வெளிநாடுகளில் படமாக்கும் போது மட்டும் மேக்கப் போடாமல் நடித்தாராம் சிவாஜி.